திருவாரூர் இடைத்தேர்தலில் திமுகவுக்கு மதிமுக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. சென்னை எழும்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, மதிமுக தனது அடித்தளத்தை வலுவாக்கும் பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். திருவாரூர் தொகுதியில் திமுக வேட்பாளரின் வெற்றிக்காக மதிமுக போராடும் என்றும் வைகோ தெரிவித்தார். பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை மு.க. ஸ்டாலின் அவசரப்பட்டு முன்மொழியவில்லை எனவும் அதில் எந்தவிதமான தவறும் இல்லை என்றும் வைகோ கூறினார்.
முன்னேற்றக் கழகம் வேட்பாளரை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை செய்துவிட்டது. வேட்பாளர் ஆவதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படுகின்றன. அவர்கள் வேட்பாளரை அறிவிப்பார்கள். அந்த வேட்பாளருடைய வெற்றிக்கு மறுமலர்ச்சி திமுக முழுமையாக பாடுபடும். உறுதியாக திமுக வெற்றி பெறும்.
இதேபோல் திருவாரூர் இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு அளிப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர் இதனை தெரிவித்தார்.